ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் சொல்கிற இந்த குட்டி கதையை ஒரே நிமிஷம் கேளுங்களேன். நம்ம லைஃப்பில் நிறைய பேர் முட்டாள் அப்படின்லாம் சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். உண்மையாகவே இந்த முட்டாள்தனம்னா என்ன, அதை தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஒரு குட்டி கதையை ஃபுல்லாக கேளுங்களேன். ஒரு நாள் ரெண்டு தேவதைகள் பேசிக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு அவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் வருது, இந்த உலகத்திலேயே யாரு ரொம்ப பெரிய முட்டாள் அப்படின்னு. உடனே அவங்க கடவுள்கிட்ட போகிறாங்க. அந்த கடவுள் அந்த ரெண்டு தேவதைகளை பார்த்து சொல்கிறாரு, உங்கள் ரெண்டு பேரில் ஒருத்தரை நான் உடனே பறவையாக மாற்றி இந்த பூமிக்கு நான் அனுப்புகிறேன், நீங்கள் போயிட்டு உண்மையாகவே எது முட்டாள் தனம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. இவங்களுக்கு உடனே ரொம்ப பெரிய ஆச்சரியம், என்னடா நம்மளை போய் பறவையாக மாற்றி ஒரு பூமிக்கு அமுச்சு விட்றேன்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சொன்ன மாதிரியே செஞ்சிடறாரு. அதில் ஒரே ஒரு தேவதையும் பறவையா மாதிரி பூமிக்கு வந்துடுது. ஸோ பூமியில் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு மரத்தில் தொடங்க ஆரம்பிக்குது. அப்போ தான் ஒரு வேடன் அந்த ஒரு பறவையை பார்க்குறாரு. அந்த ஒரு பறவையோட எச்சம் பூமியில் பட்ட உடனே தங்கமாக மாறுறதையும் அவர் கவனிக்கிறாரு. கவனிச்ச உடனே எல்லா மனுஷங்களுக்கும் வர்ற அந்த ஒரு ஆசை மாதிரி தானும் பணக்காரன் ஆகணும் அப்படின்னா இந்த ஒரு பறவை நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு. உடனே அந்த ஒரு பறவையை எல்லா விதமான தானியங்களையும் வச்சு ரொம்ப அன்பா கூப்பிடுறாரு. இந்த பறவையும் நம்மளை இவ்வளோ அன்பா கூப்பிடுறதுக்கு இந்த பூமியில ஆள் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூண்டுக்குள்ள போயிட்டு மாட்டிக்குது. உடனே அந்த பறவையை பிடிச்சி அந்த ஒரு வேட்டன் மூடிடுறான். அதை வீட்டுக்கும் எடுத்துட்டு வந்துடுறான். இப்படியே சில வருஷங்கள் போகுது. அந்த பறவையிடுற தங்க எச்சத்தை வச்சு அவனும் ரொம்ப பெரிய பணக்காரர் ஆயிடுறான். நல்லாவே சம்பாரிச்சிடுறான். ஒரு நாள் இந்த ஒரு வேடன் நல்லா தூங்கிட்டு இருக்கும் பொழுது அவனுக்கு ஒரு கனவு வருது. அது என்ன கனவுனா, அவனோட கனவுல ராஜா இருக்க ராஜா கிட்ட இருக்கக்கூடிய எல்லா வேலைக்காரர்களும் வந்து இவனுடைய வீட்டை ரொம்ப வேகமா தட்டி உடைச்சு அந்த பறவையை திருடி எடுத்துட்டு போற மாதிரி அவனுக்கு கனவு வருது. இந்த கனவு பார்த்தோன்னே அவனுக்கு ஒரே ரொம்ப பயமாயிடுது. ஐயோ, பறவை நம்மள்ட்ட இருந்து போறது மட்டும் இல்லாம நமக்கு கெட்ட பேரும் கிடைச்சிருமே அப்படின்னு சொல்லி இவன் அதை பத்தியே நினைச்சிட்டே இருக்கான். ரெண்டு நாளும் இப்படியே ஓடி போயிடுது. ஒரு கனவுக்காக ரொம்ப யோசிச்சு ரொம்ப மனசு குழப்பி அவன் ஒரு முடிவெடுக்கிறான். இந்த ஒரு பறவையை தன் ராஜாவினிடத்திலேயே ஒரு பரிசா கொடுத்துட்டோம் அப்படின்னா தனக்கு நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பறவையை கூண்டோட ராஜா கிட்ட எடுத்துட்டு போறான். ராஜா கிட்ட முதலிருந்து நடந்த எல்லா கதையுமே சொல்றான். அந்த பறவை தங்க எச்சம் இடுறதையும் அந்த ராஜா கிட்ட சொல்றான். அப்போதான் ராஜா பக்கத்துல இருந்த ஒரு மந்திரி ராஜா கிட்ட போயிட்டு, இவனே படிக்காதவன், இவனை பார்த்தாலே ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருக்கு, இவ சொல்றதை நம்பி நீங்க அந்த பறவையை வாங்க போறீங்களா, அதை உடனே நிராகரிச்சிருங்க. அது எப்படி ஒரு பறவை போயிட்டு தங்க எச்சம் போடும், அப்படின்னு சொல்லி அந்த மந்திரி அந்த ராஜா கிட்ட சொல்றாரு. இதுவும் ராஜா கேட்டு அப்படியே கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த ஒரு வேடனை பார்த்து அந்த பறவையை உடனே திறந்து விடு அப்படிங்கிற மாதிரி ஆர்டர் போடுறாரு. இந்த ஆர்டரை கேட்ட வேடன் என்ன பண்ண முடியும்? உடனே அந்த ஒரு பறவையை திறந்து விட்டுறான். அந்த ஒரு பறவை பறந்து போகும் பொழுது ரெண்டு சொட்டு எச்சத்தை விடுது. அந்த ஒரு எச்சம் தரையில பட்டதுமே தங்கமா மாறிடுது. அதை அந்த அந்த அரசவையில இருந்து எல்லாரும் கவனிச்சுட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போறாங்க. அவ்வளோதாங்க. இந்த கதையில இருக்கக்கூடிய நாலு விஷயம் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா யாரு முட்டாள் அப்படிங்கிறத ரொம்ப சுலபமாகவே கண்டுபிடிச்சிடலாம். இதை புரிஞ்சுக்கிட்ட அந்த ஒரு பறவை நேரா திரும்பவும் கடவுள்கிட்டே வருது. கடவுள்கிட்ட யார் உண்மையான முட்டாள் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. நீ தெரிஞ்சுக்கிட்ட, ஆனா யாருக்குமே புரியலையே அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பதான் அந்த ஒரு தேவதை எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா எடுத்து சொல்ல ஆரம்பிக்குது. முதல்ல அந்த நாலு விஷயம் என்னன்னு தெரியுமா? முதல் விஷயம், அந்த ஒரு வேடன் அந்த பறவைய பாசமா அன்பா கூப்பிட்டதுமே அதுல இருக்கக்கூடிய பின்விளைவு என்னன்னு தெரியாம அந்த அன்புக்காகவே அந்த பறவை போய் அதுல மாட்டிக்கிச்சு. அது எதை பத்தியுமே யோசிக்கல. அதுதான் ஃபர்ஸ்ட் முட்டாள்தனம். ரெண்டாவது முட்டாள்தனம் என்ன அப்படின்னா, தேவையற்ற விஷயங்களுக்காக பயந்து பயந்து மீதி இருக்கக்கூடிய வாழ்க்கையையும் நாட்களையும் வீணாக்குறது தான். அதுக்கு சிறந்த உதாரணம் அந்த ஒரு வேட்டைக்காரன். ராஜா கனவுல தான் வந்து செஞ்சாரோ தவிர நேர்ல வரல. ஆனா அவன் அந்த கனவை பத்தியே யோசிச்சு யோசிச்சு தன்னுடைய நாட்களை வீணாக்கிக்கிட்டான். மூன்றாவது, நான் தான் அறிவாளி, எனக்கு எதிராளியா இருக்கிறவன் தோற்றத்துல முட்டாளா இருக்கான், தான் தான் எல்லாமே தெரிஞ்சவன் அப்படின்னு நினைக்கிறது மூன்றாவது முட்டாள்தனம். இதுக்கு ரொம்ப பெரிய உதாரணம் அந்த ஒரு அமைச்சர். நான்காவது முட்டாள்தனம், அடுத்தவங்க என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே கேட்டு செய்கிறது தான். அதை எதையுமே சீர்தூக்கி பார்க்காம அது என்னங்கிறது ஆராய்ந்து பார்க்காம அவசரமா எடுக்கக்கூடிய ஒரு முடிவு. இதற்கு சிறப்பான எடுத்துக்காட்டு வேற யாருமே கிடையாதுங்க, அந்த ஒரு அரசன். அந்த பறவையை பத்தி எதுவுமே தெரியாம மந்திரி சொன்னதை சரி அப்படின்னு நினைச்சு அந்த அரசர் எடுத்த முடிவு தாங்க நாலாவது முட்டாள்தனம். அந்த தேவதை கடவுள்கிட்ட போயிட்டு எனக்கு இந்த நாலு அனுபவத்தையும் கொடுத்ததுக்காக நன்றின்னு சொல்லிச்சான். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நாலு விஷயங்கள்ல உங்களோட வாழ்க்கையில நீங்க ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே அதை மாத்திக்கோங்க.